ஹலோ எவ்ரிஒன், இன்றைக்கும் கர்த்தருடைய வல்லமை ஒரு பொருள் மீது இருக்கிறதா இல்லைன்னா ஒரு செயல்லே மட்டும் சார்ந்திருக்கிறதா அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். மோசே வந்து இஸ்ரவேல் மக்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வழி நடத்தி கொண்டு போகும்போது ஒரு இடத்துல அவர் வந்து அந்த ரெவிதீமிலே யாத்திராகமம் 17ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ரெவிதீமிலே அவர்கள் வந்தபோது அந்த இஸ்ரவேல் மக்களுக்கு தண்ணி இல்லாமல் தாகமாக இருந்தது. அப்போ அவங்க வந்து மோசேயை பார்த்து கேட்பாங்க, எங்களுக்கும் எங்கள் கால்நடைகளுக்கும் தண்ணி இல்லை, நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்கும்போது மோசே கர்த்தரிடத்துல போய் இதை சொல்லுவார், விண்ணப்பம் பண்ணுவார். அப்போ வந்து கடவுள் என்ன சொல்லுவார்னா, நீ வந்து ஓரேபிலே அந்த கண்மலை, ஓரேபிலே கண்மலையின் மீது நான் நிற்பேன், நீ அந்த கண்மலையை அடி, அதிலிருந்து தண்ணி வரும் அப்படின்னு சொல்லுவார். அப்படியே மோசே ஓரேபிலே கண்மலையை அடிப்பார். எந்த கோலினால்னா எந்த கோல் வந்து பல அடையாளங்களை அற்புதங்களை எல்லாம் இது செய்யும் அப்படின்னு கடவுள் வந்து ஒரு கோலை கையிலே எடுத்துக்கொள் அப்படின்னு மோசேயை பார்த்து சொல்லுவாரோ அதே கோலையே எடுத்துகிட்டு போய் நீ இந்த கண்மலையை அடி அப்படின்னு சொல்லுவார். அப்படியே மோசே வந்து அந்த ஓரேபிலே கண்மலையை அடிக்கும்போது அதிலிருந்து தண்ணீர் புறப்பட்டு வரும். மக்கள் தண்ணீர்லாம் தாகம் தீர்த்துக்குவாங்க, அவங்க கால்நடைகளுக்கெல்லாம் தண்ணீர் கொடுப்பாங்க. அப்படியே அந்த இடத்துல கர்த்தர் நடத்துவார் அந்த மக்களை. இன்னொரு டைமில் வந்து எண்ணாகமம் 20ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, சீன் வனாந்திரத்திலே அந்த இடத்துல தண்ணி இல்லாமல் இருந்துச்சு. இவங்க விடுதலை பயணத்திலே பயணித்து கொண்டிருக்கும்போது அவங்க போகிற வழியிலே சீன் வனாந்திரத்திலே அந்த மக்களுக்கு தண்ணி இல்லாமல் இருந்தது. அப்போ திரும்பவும் அந்த மக்கள் ரொம்ப கோவப்படவும் இவங்ககிட்ட மோசேயும் ஆரோனையும் பார்த்து நிறைய பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தண்ணியே இல்லை, எதுவுமே இல்லை இந்த இடத்துல, இங்கே கொண்டுட்டு வந்துட்டீங்க நாங்கள் சாகிறதுக்கா அப்படின்னு சொல்லி ரொம்ப முறுமுறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது இவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாகவும் ஆயிடுச்சு. திரும்ப கடவுள்கிட்ட போய் மோசேயும் ஆரோனும் கேட்கும்போது கடவுள் என்ன சொல்லுவாருன்னா, நீங்கள் வந்து கண்மலை அந்த கோலை எடுத்துக்கொள்ளுங்க, செங்கடலை ரெண்டாக பிளந்த அந்த கோலை எடுத்துக்கொள்ளுங்க, எடுத்துக்கொண்டு போய் நீங்கள் வந்து கண்மலையை பார்த்து பேசுங்க, இந்த இஸ்ரவேல் மக்களெல்லாம் கூடி வர செய்து நீ மோசேயும் ஆரோனும் போய் இந்த கோலை எடுத்து கொண்டு போய் அந்த கண்மலையை பார்த்து பேசுங்க, அப்போ அதிலிருந்து தண்ணி கொடுக்கும், அந்த பாறை தண்ணி கொடுக்கும் அப்படின்ட்டு சொல்லுவார். மோசே என்ன பண்ணுவாருன்னா, கடவுள் சொன்னது செய்கிறதுக்கு மாதிரியே செய்கிறது மாதிரியே செய்ய போனவர் அங்கே போய் அந்த ஏற்கனவே ஒரு தடவை அவர் கோலை வைத்து அந்த கண்மலை அடிக்கும்போது தண்ணி வந்துச்சு. அதே மாதிரியே இங்கேயும் வந்து அந்த கண்மலையை பாறையை அடிப்பார். ரெண்டு தடவை அந்த கோலினால் அடிப்பார், அதிலிருந்து தண்ணி வரும். அப்போ கர்த்தர் சொல்லுவார், நான் உன்னிட்ட பேசும்படி தான் சொன்னேன், அந்த கண்மலை தண்ணி கொடுக்கும், அந்த பாறை தண்ணி கொடுக்கும் அப்படின்னு சொன்னேன். ஆனால் நீ வந்து நான் சொன்னதை செய்யாமல் போனதுனால கர்த்தர் என்னை நீ பரிசுத்தம் இந்த இடத்துல பரிசுத்தம் படுத்தும்படி விசுவாசியாமல் போனதுனாலே நீங்கள் வந்து கானான் தேசத்துக்குள்ளே இந்த மக்களை வழி நடத்தி கொண்டு போக மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆரோனையும் மோசேயும் பார்த்து கடவுள் சொல்லுவார். கர்த்தர் செய்ததை சொன்னதை அப்படியே செய்யாமல் இது டிஃபால்ட்டு, ஏற்கனவே இதை நம்ம பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் செய்த ஒரு காரியம், கோல்னு ஒரு இடத்துல கர்த்தர் சொல்லும்போது இந்த கோலினாலே அந்த பாறையை அடி அப்படி அப்போ தண்ணி வரும் அந்த பாறையிலேருந்து அப்படின்னு சொன்னார். அப்படியே வந்தது. இன்னொரு இடத்துல கர்த்தர் அந்த கோலை எடுத்துட்டு போய் நீ அந்த கண்மலையை பார்த்து அந்த பாறையை பார்த்து பேசு அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அந்த நேரத்தில் மோசே ஏற்கனவே பண்ணது மாதிரியே பண்ணுவார், கண்மலையை பேசும்படி கர்த்தர் சொல்லுவார். ஆனால் கர்த்தர் சொன்னதை செய்யாமல் இவர் என்ன பண்ணுவார், ஏற்கனவே பண்ண தானேன்னு அவருக்கு அந்த பாறையை அடிப்பார். அது நிமித்தமாக கர்த்தருடைய கோபம் அந்த இடத்துல மோசே இடத்துல விளங்கியது. அது நிமித்தமாக அவர் வாக்களித்த கானான் தேசத்துக்குள்ளே அவர் போக முடியாமல் இருந்தது. நீ கண்ணால் பாப்பா, ஆனால் வந்து அங்கே நீ போக மாட்டீங்க ஆரோனும் மோசேயும் அப்படின்ட்டு கர்த்தர் சொல்லிடுவார். நிறைய நேரங்களில் இப்படி தான் கடவுளுடைய வல்லமை வந்து நம்பாமல் இந்தந்த காரியங்கள் செய்தால் கர்த்தருடைய வல்லமை வெளிப்படும், இந்தந்த இடத்துல இந்தந்த செயல்களிலே கர்த்தருடைய வல்லமை வெளிப்படும், இந்தந்த பொருள்களிலே கர்த்தருடைய மகிமை வெளிப்படும், இந்தந்த ஊழியர்களிலே கர்த்தருடைய மகிமை வெளிப்படும், வல்லமை வெளிப்படும், நம்ம அதை அனுபவிக்கலாம் அப்படின்னு நிறைய காரியங்களை இன்றைக்கும் நம்ம வச்சுருக்கோம். அது 1000 ஸ்தோத்திர பலியாகவும் இருக்கலாம், இல்லைன்னா இந்த உபவாசம் போட்டால் இந்த காரியம் எனக்கு ஏற்கனவே நடந்திருக்கு, திரும்பவும் நான் ஒரு 20 நாள் உபவாசம் போட்டு இதுக்காக ஜெபம் பண்ணிட்டேன்னா இந்த காரியத்தை நான் சாதிச்சிருவேன். அது மாதிரி எக்ஸாம் எழுதுகிற பிள்ளைகளுக்கு கூட என்ன சொல்லி கொடுப்பாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட ஜெபம், ஒரு குறிப்பிட்ட ஊழியருடைய ஜெபத்தை இதை நீ வாசிச்சுட்டு போயிரு, உனக்கு நல்ல மார்க் கிடைக்கும்னு ஏதாவது ஒரு பிள்ளை சாட்சி சொல்லும், நான் இந்த ஜெபத்தை வாசிச்சுட்டு போனால் எனக்கு நல்ல மார்க் வந்துடுச்சு அப்படின்னு, அதே நீயும் செய் அப்படின்னு எல்லா பிள்ளைகளுக்கும் பேரண்ட்ஸ் சொல்லி கொடுப்பாங்க. அந்த பிள்ளைகளும் செஞ்சுட்டு போகும். இதை மாதிரி ஒரு குறிப்பிட்ட செயலை செய்து நான் கர்த்தருடைய மகிமையை நான் வெளிக்கொண்டு வருவேன் அப்படின்ற ஒரு தவறான எண்ணம் இன்றைக்கும் இருக்குது. அதை மாதிரி சில இடங்கள்ல சில ஊழியர்கள் கொடுக்கும் ஜெப எண்ணெய், அது வந்து சில அற்புதங்களை செஞ்சதை பார்த்த உடனே உடனே இஷ்டத்துக்கு அவங்கக்கிட்ட ஜெப எண்ணெய் வாங்கி வச்சு இதை தேய்ச்சா எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு தவறான நம்பிக்கையும். கர்த்தருடைய மகிமை எப்படி விளங்கும் எப்படி விளங்கும் என்று கடவுள் அதை தீர்மானிக்கிறார். ஒரு இடத்துல அது நடந்துச்சு அப்படின்றதுக்காக இன்னொரு இடத்துலையும் டிஃபால்ட்டாக இதுவே நடக்கும், இதை செஞ்சுட்டா இது நடக்கும் அப்படின்னு கிடையாது. சில குறிப்பிட்ட ஒரு சபை பிரிவினர்கள் பார்த்திங்கன்னா நிறைய காரியங்களை வந்து ரொம்ப செய்வாங்க. புடவை எடுத்து அங்கே கோயிலுக்கு காணிக்கை வச்சுட்டுனா இது இது நடக்கும், இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் அந்த நம்ம பண்ணிட்டோம்னா இந்த காரியம்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் செய்வாங்க, மற்றவங்களுக்கும் செய்வாங்க. முட்டி போட்டியே நடந்தே இவ்வளோ தூரம் போயிட்டீங்கன்னா இந்த காரியங்கள்லாம் நடக்கும் அப்படின்லாம் செய்வாங்க. இது குறிப்பிட்ட பிரிவினர்கிட்ட மட்டும்தான் இந்த பழக்கம் இருக்குது அப்படின்லாம் இல்லை, எல்லார்கிட்டையுமே இருக்குது. நாங்கள் ஆவிக்குரியவங்க, பயங்கர ஊழியக்காரங்க, பயங்கரமானவங்க அப்படின்னு சொல்கிறவங்ககிட்டையும் இருக்குது, வரம் பெற்றவங்கன்னு சொல்கிறவங்ககிட்டையும் இருக்குது. அதாவது ஒரு எப்படி மோசே கடவுளோடு பேசுகிறவராக, கடவுளுடைய எல்லா காரியத்தையும் கடவுள் சொன்னதுபடியே செய்கிறவராக இருந்தாலும் அந்த ஒரு இடத்துல கர்த்தர் சொன்னதை அப்படியே செய்யாமல் டிஃபால்ட்டாக ஏற்கனவே தான் இந்த இடம் இப்படி தான் கடவுள் சொன்னார், இப்படி தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு இடத்துல அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு காரியத்தை விட்டுட்டு அவர் செஞ்சிருவார். அது கர்த்தருடைய பார்வையில் பொல்லாப்பாக இருந்தது, கர்த்தருக்கு பிரியமில்லாததாக இருந்தது. அந்த இடத்துல ஒரு பொருளை சார்ந்து இருக்கிறவராகவும் கர்த்தருடைய மகிமை தான் வெளிப்படுது அப்படின்னு மக்களுக்கு முன்பாக அதை காண்பிக்க தவறுகிறவராகவும் இருந்தபடியாலே கர்த்தர் வந்து அந்த இடத்துல மோசேயின் மீது கடிந்து கொண்டார்.
அப்போ மக்கள் வந்து அந்த கோலின் மீது ஒரு பெரிய நம்பிக்கை வச்சுருந்தாங்க. அந்த கோலை வச்சு என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு. ஆனால் அந்த கோலை வச்சு என்ன வேணாலும் பண்ணுறதுலாம் இல்லை. கர்த்தர் தம்முடைய மகிமை அந்தந்த இடங்களிலே கர்த்தருடைய பிள்ளைகளை நடத்தும்படியாக வெளிப்படுத்துகிறார் அப்படின்றது தான். இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையிலே இப்படிப்பட்டதான சில காரியங்கள், ஒரு ஜெப எண்ணெய் நீங்கள் சார்ந்திருக்கிறீங்கன்னா, இல்லைன்னா ஒரு குறிப்பிட்ட இத்தனை ஸ்தோத்திர பலி செலுத்திட்டு இதெல்லாம் நடந்துடும் அப்படின்லாம் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை சார்ந்திருக்கிறீங்கன்னா, இல்லைன்னா இந்தந்த இது பண்ணிட்டோன்னா உபவாசம் போட்டு 10 நாள் ஜெபம் பண்ணிட்டா இந்த காரியத்தை நான் சக்ஸஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஒரு குறுகின மனப்பான்மையோட ஒரு செயலின் மீதோ இல்லைன்னா ஒரு பொருளின் மீதோ நீங்கள் ஒரு இந்த பொருத்தனை பண்ணிட்டா இது நடந்துடும் அப்படின்னு ஒரு குறுகின மனப்பான்மையோட கர்த்தருடைய மகிமையை, கர்த்தருடைய வல்லமையை நீங்கள் குறுக்கி ஒரு பொருள் மீது வச்சுருந்தீங்கன்னா இந்த நாள்லேயும் அதிலிருந்து விட்டு வெளியே வந்துடுங்க. கர்த்தருடைய மகிமை ஒரு பொருளின் மீது இல்லை. கர்த்தர் எந்த இடத்துல தமக்கு சித்தமாய் இந்த இடத்துல தம்முடைய மகிமை வெளிப்படுத்தும்படியாய் கர்த்தர் இறங்குகிறாரோ அந்த இடத்துல மட்டும்தான் கர்த்தருடைய மகிமை வெளிப்படும். அது எந்த விதத்துலேயும் வெளிப்படும். அது வந்து ஒரு பெரிய ஊழியக்காரங்க மூலமாக தான் நடக்கும்லாம் கிடையாது. ஒரு சின்ன பிள்ளை மூலமாக கூட நடக்கும். சில எந்த இப்படிப்பட்ட ஜெப எண்ணம் மூலமாக தான் அற்புதம் நடக்கும் அப்படின்லாம் கிடையாது. எந்த விதத்துலேயும் அது நடக்கும். சாதாரணமாக ப்ரே பண்ணாலும் அது நடக்க தான் செய்யும். நீங்கள் கர்த்தரை சார்ந்திருங்க. ஒரு பொருளை ஒரு தடவை இதன் செஞ்சப்போ இது நடந்துச்சு அப்படின்ட்டு நீங்கள் வந்து அதே இதை அப்படியே டிஃபால்ட்டாக பின்பற்றவங்களாக இருக்காதீங்க. கடவுளை மட்டும் சார்ந்துருங்க. அதனால தான் நிறைய நேரங்களில் யாராலையும் சொல்ல முடியாதுன்னா, உபவாசம் இருந்து ஜெபம் பண்ண எல்லாத்தையும் நான் பெற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க ஒருத்தங்கன்னா அது பொய் சொல்கிறாங்க, சரியா? அதை மாதிரி நான் ஜெப எண்ணெய் பூசினதுனால, ஒரு ஊழியக்காரர் கொடுத்த ஜெப எண்ணெய் பூசினதுனால எல்லா வியாதியிலிருந்தும் நான் எனக்கு சுகம் கிடச்சிச்சு அப்படின்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா அதுவும் பொய் தான். ஒரு நேரத்தில் நடந்தது அப்படின்றதுக்காக எப்போவுமே அப்படி தான் அதன் மூலமாக தான் ஒரு கர்த்தருடைய வல்லமை வெளிப்படும்னு நீங்கள் நினைக்கிறது ரொம்ப தவறு. அதனால் ஒரு பொருளை நீங்கள் சார்ந்திருக்காதீங்க, ஒரு செயலையும் சார்ந்திருக்காதீங்க, கடவுளை சார்ந்திருங்க. கர்த்தருடைய மகிமை வெளிப்படும்படியாக அது ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒவ்வொரு காரியத்திலையும் ஒவ்வொரு நபர் மீதும் வித்தியாச விதமாக அது வெளிப்படும். அதனால் கர்த்தரை மாத்திரமே சார்ந்திருங்க. நீங்கள் ஒரு டிஃபால்ட்டாக ஒரு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இதுதான் கர்த்தருடைய மகிமை வெளிப்படும், இந்த இடத்துல தான் கர்த்தரை வழி நடத்துவார் அப்படின்ற ஒரு எண்ணத்தெல்லாம் உங்களை விட்டு விட்டுருங்க.